Hi all, last time வந்து அனாமலி ஸ்கேனில் என்ன வந்து நெகட்டிவ் இருந்ததுன்னு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணுன்ட்டு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கிடச்சிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஃப்த் மந்த் ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருந்தது, எதுவும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஒன்றே ஒன்று வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் பண்ணிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, at the stage of prominent right renal pelvis except, ஓகேயா. இதை பற்றி திரும்ப பார்க்கணுன்றதுக்காக நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு 4 வீக்ஸ் கழித்து திரும்பவும் ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்ன நினச்சிட்டேன், ஃபஸ்ட்டு இது என்னடா இது இப்படி ஒரு இதுவாக இருக்கே, இது என்னென்னு புரியலையேன்ட்டு கூகுள் பண்ணி பார்த்தேன்.
இதில் பார்த்ததுமே என்ன நீங்கள் போட்டிருக்குன்னு பாருங்களேன். ப்ராமினென்ட் ரைட் ரெனல் பெல்விஸ் இருந்தால் என்னென்ன, ஹேவிங் அ மேல் பேபின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா கேர்ள் பேபியை விட பாய் பேபிக்கு வந்து பொதுவாகவே இந்த kidney வந்து கொஞ்சம் இன்ச்சஸ் வந்து கொஞ்சம் மில்லிமீட்டர் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நாம் சும்மா இருந்தாலும் இந்த மாதிரி கூகுள் பண்ணி பார்க்கும்போது மேல் பேபி மேல் பேபின்னு சொல்லும் போது நான் என்னடா நம்ம சும்மா இருந்தாலும் இந்த பாய் பேபி நம்மளை விட்டு போகாது போல் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே நேரம் இது உண்மையானும் தெரியாது.
அப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து பயப்படுற மாதிரி விஷயம் கிடையாதுன்னு. ஏன்னா வந்து நான் இங்கே பெங்களூரில் வந்து டாக்டரை ரெஃபர் பண்ணி நம்ம கேட்டுக்கிட்டோம். பட் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவே இருந்தது. ஏன்னா நம்ம சென்னையில் பார்க்குறதுக்கும் இங்கே பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இவங்க எப்படி சொல்லுவாங்கன்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தனால நான் சென்னையில் ஆல்ரெடி என்னோடய ஃபஸ்ட் பேபிக்கு நான் பார்த்த டாக்டரே கொஞ்சம் கன்சல்ட் பண்ணேன். இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இது என்ன, இது இதில் எதனா ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு நான் கேட்டிருந்தப்போ அவங்க நார்மல் தான், இது வந்து ஒரு 80% ஆஃப் the உமனுக்கு வந்து இருக்கும், அதுவும் இல்லாமல் அந்த ப்ரெக்னென்சி டைமில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அது நார்மல் ஆகிடும், டெலிவரி ஆனவுடனே குழந்தை வந்து நார்மல் ஆகிடும், இது ஒன்றும் கிடையாது, இது நேச்சுரல் தான், இது நார்மல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்றும் இல்லை, இந்த நம்ம ரைட் kidney வந்து ஒரு 2 மில்லிமீட்டர் வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்தது பேபிக்கு, அது ஒன்றும் கிடையாது, ஃப்யூச்சரில் வந்து பேபி பிறந்ததும் வந்து நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது நான் வந்து சர்ச் பண்ணி அப்புறம் இன்னொரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி இப்படிலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தைரியமே வந்தது. அது வரைக்கும் ரொம்பவே பயந்துட்டே இருந்தேன், என்ன நடக்க போகுது, இது என்னவா இருக்கும். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் பேபிக்கு இந்த மாதிரிலாம் நான் எதுவும் ஃபேஸ் பண்ணலை, எல்லாமே நார்மலாக இருந்தது. இந்த மாதிரி சொல்லவும் எனக்கு கொஞ்சம் பயம் வந்தது. ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டேஜஸில் வந்து இந்த மாதிரி யாருக்காச்சுன்னா இருந்ததுன்னா நீங்கள் வந்து இனிமேல் பயப்பட வேண்டாம், இது வந்து நார்மல்.
நார்மலாகவே பேபி வயிற்றுல இருக்கும்போது சில பேருக்கு வந்து kidney, குழந்தையோட kidney வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கலாம். ஆனால் அது வளர்ந்து வெளியே வரும்போது டெலிவரி ஆகும்போது நார்மல் ஆகிடும்னு சொல்கிறாங்க. ஸோ யாருமே இதை நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க. என்ன மாதிரி நீங்களும் பயந்துடாதீங்க. நான் இப்போது இதெல்லாம் கொஞ்சம் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டே வந்தது. அதனால தான் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். முன்னாடியே ஷேர் பண்ணாத காரணம் இதுதான். அடுத்து வந்து இப்போ நான் 4 வீக்ஸ் கழிச்சு வந்து கம்ப்ளீட் நெக்ஸ்ட் 4 வீக்ஸ் வந்து எனக்கு கொடுத்துருது வந்து ஜூன் 15 கொடுத்துருக்காங்க ஸ்கேனு. அந்த ஸ்கேன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதோட என்ன சேஞ்சஸ் ஆகிருக்கு என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.